Hi friends, welcome to my channel Blooming Star. எல்லாத்துக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எங்களோட விநாயகர் சதுர்த்தி celebration தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் எந்த செலிப்ரேஷன்னாலும் ஃபஸ்ட்டு கோலமில் தான் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுவுமே இன்றைக்கி வந்து நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக டைல்ஸில் நாங்கள் வந்து கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ணோம். பர்ஃபெக்டாக வருமா, நாங்கள் நினச்ச மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே தான் நான் வந்து போட்டேன். பட் வந்து எண்டிங்கில் வந்து சூப்பராகவே வந்துருந்துச்சு. பட் நார்மலாக வந்து நம்ம டைல்ஸில் போடுற கோலம் வந்து கொஞ்சம் டைம் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுது. Because வந்து மைன்யூட் ஒர்க்லாம் நிறையா அதில் வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் டைம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இதில் வந்து எடுத்துருச்சு. கொழுக்கட்டைலாம் நாங்கள் மார்னிங்கே ப்ரிப்பேர் பண்ணி வச்சதுனால இப்போ வெறும் டெக்கரேஷன் ஒர்க்கு மட்டும் நாங்கள் டைமை வந்து செக்ரிகேட் பண்ணிட்டோம். கோலம் போட்டு முடிச்சிட்டு தான் நாங்கள் பிள்ளையாருக்கு வந்து அலங்காரம் பண்ணணும். இதுக்கே பார்த்தீங்கன்னா 1.5 ஹவர்ஸ் ஆகிடுச்சு. ஓகே, நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. என்னோடய கோலம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். கோலமோட சரௌண்டிங்கில் எப்பயுமே ஆஸ் யூஷுவல் நாங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக இந்த ஃப்ளார் டெக்கரேஷனுக்காக நாங்கள் வைப்போம்ல, அதே மாதிரி வச்சாச்சு. ஸோ நம்ம வீட்டு வாசல்லேருந்து உள்ளே போகலாம் வாங்க. இந்த மாவிலை தோரணம்லாம் வந்து அப்பா தான் கட்ட சொன்னேன், அவங்க தான் கட்டி விட்டாங்க. பலூன்ஸ்லாம் வந்து பர்த்டேக்கு வாங்கினது எக்ஸ்ட்ரா இருந்தது. ஸோ அதனால் 2-3 தான் இருந்துச்சு. ஸோ அதனால் அதை நாங்கள் வந்து நிலையில பேஸ்ட் பண்ணிட்டோம். பிள்ளையாருக்கு நகையெல்லாம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கு முன்னாடி விளக்கு வச்சுட்டு வந்துடலாம் கோலத்துக்குன்னு சொல்லிட்டு விளக்கு ஏற்றிட்டு நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி டெக்கரேஷன் பிள்ளையாருக்கு முடிச்சாச்சு. நகையெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நம்ம பூஜைக்கு இப்போ ரெடி ஆயாச்சு. விளக்குல எண்ணெய் திரி எல்லாம் போட்டு ரெடியாக வச்சாச்சு. பிள்ளையாருக்கு அருகம்புல் எருக்க மாலை எல்லாமே சூப்பராக ரெடி பண்ணி பிள்ளையார் அழகாக உட்கார வச்சாச்சு. லாஸ்ட் டைம் வந்து நாங்கள் கலர்ஃபுல்லாக வாங்கியிருந்தோம் பிள்ளையார். ஸோ அதனால் அந்த ஜுவல்ஸ்லாம் வந்து கரெக்டாக தெரிஞ்சுது. ஸோ இதில் வந்து பிள்ளையாரே கோல்டன் கலராக தகதகன்னு மின்றதுனால ஜுவல்ஸ் வந்து கொஞ்சம் கிளிட்டரிங் கம்மியாக தான் இருக்குது. அழகாக வந்து அவருக்கு கிரீடமும் வச்சாச்சு. அதுக்கு மேலே கொடையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இதெல்லாம் எப்படி வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா டபுள் டேப் வச்சு தான் வந்து நான் பேக் சைடில் வந்து கவர் பண்ணியிருக்கேன். Because அது கரெக்டாக வந்து செட் ஆகலை. ஸோ அதனால் டபுள் சைட் டேப் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். எங்கள் வீட்டு பிள்ளையாரோட அலங்காரம் எப்படி இருக்குது, தென் எங்களோட டெக்கரேஷன்ஸ் எப்படி இருக்குது, எங்களோட கோலம் எப்படி இருக்குது, எல்லாமே எங்களுக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். லாஸ்ட் டைம் கிருஷ்ண ஜெயந்திக்கு பார்த்தீங்கன்னா அந்த டேபிள்லேயே நாங்கள் வந்து அந்த கலர் பேப்பர்ஸ்லாம் நாங்கள் சுற்றி விட்டுட்டோம். பட் இந்த டைம் வந்து ஒரு வீட்டுக்குள்ளார பிள்ளையார் வந்து இருக்க மாதிரி செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு செட் பண்ணி உட்கார வச்சாச்சு. நம்ம விளக்கும் ஏற்றியாச்சு.
கீழே வந்து 4 சிட்டி விளக்கு வச்சுட்டு மேலே வந்து வெள்ளி விளக்கு வச்சாச்சு. எப்போ வந்து பூஜையை முடிச்சுட்டு நம்ம வந்து கொழுக்கட்டை சாப்பிட்லாம் அப்படின்னு ரொம்பவே ஆர்வமாக இருந்தோம் எல்லாருமே. ஸோ பிள்ளையாருக்கு பிடிச்ச கொழுக்கட்டையை நம்ம அவருடைய படையலை நம்ம வச்சாச்சு. இந்த மஞ்சள் கலர் ரோஸ்லாம் அருகம்புல் மேலே எங்கள் அம்மா தான் வச்சாங்க. ஸோ நானும் வந்து ஏதோ ஒரு டெக்கரேட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவும் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் எல்லா செலிப்ரேஷன் மாதிரியும் எங்களுடைய விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷனும் ரொம்பவே ஹாசம் கிராண்டாக நடந்தது. சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து தீபார்த்தனை காட்டுறாங்க. தூரத்தில் இருந்து பார்க்குறதுக்கு எங்களுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. ரொம்ப பார்க்குறதுக்கே ஆசையாக இருந்தது. டெய்லி நம்ம சாமி கும்பிட்றதுங்கிறது வேறுங்க. ஆனால் ஏதாவது ஒரு செலிப்ரேஷன்னா நம்ம வந்து சாமியை நல்லா அலங்காரப்படுத்தி அதுக்கப்புறம் நம்ம வந்து சாமி கும்பிட்ற அந்த ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஒரு ஃபீலிங்கே தனி தான். அதுக்கப்புறம் என்னங்க, கொழுக்கட்டையை சாப்பிட்டு செல்ஃபி எடுக்க வேண்டியது தான். எங்களுடைய விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் ரொம்பவே கிராண்டாக முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe and thank you for வாட்சிங் my video.